ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. T N P S C மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் பாருங்கள். பெருக்கு தொடர் கணக்கு ரெண்டு கமா ஆறு கமா பதினெட்டு கமா ஐம்பத்தி நாலு என்ற பெருக்கு தொடரின் எட்டாம் உறுப்பு என்னன்னு கொடுத்து இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இருக்கட்டும். பெருக்கு தொடர் அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்? முதல் உறுப்பு டி ஒன்னு வச்சுங்க. இதை இது ரெண்டு, அதுக்கு அடுத்தது ஆறு என்ற நம்பரை டி டூன்னு வச்சுக்கலாம். டி த்ரீயை அடுத்த நம்பரை வச்சுக்கலாம். அதாவது பொது வித்தியாசம் சமமாக இருக்கணும். அதாவது ஆறு தான் வந்து இங்கே பொது வித்தியாசம்னு. ஆறு ஈக்குவல் டு டி டூலேருந்து டி ஒன்னா என்ன பண்ணணும்? நம்ம வகுக்கணும். T two by T one அப்படின்னு வகுத்து பாருங்கள். அது பெருக்கு தொடர்னு சொல்லலாம். அதை வச்சு ஆறில் ரெண்டால் வகுத்து பாருங்கள். அப்போ ஆறு என்ன வருது பாருங்கள், மூணு. பொது வித்தியாசம். அதே மாதிரி பதினெட்டுலேருந்து ஆறை வகுங்க, T three minus T two கூடன்னு சொல்லலாம். நம்ம வகுத்தா பாருங்கள், பதினெட்டு பை ஆறு எத்தனைக்கு இது? அதே மூணு. ஆக பொது வித்தியாசம் சமமாக வருது. அப்போ இது பெருக்கு தொடர்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்து முதல் உறுப்பு என்ன இருக்குது? ஏ. ஏ ஈக்குவல் டு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரெண்டு. அடுத்தது என் எத்தனாவது உறுப்பு கேட்டுக்கிறாங்க பாருங்கள், எட்டாவது உறுப்பை கேட்டிருக்காங்க. நல்லா நம்ம புரிஞ்சுக்கிட்டு போட்டால் இந்த கணக்கு நல்லா நமக்கு புரியும். நிதானமாக கொடுத்தது என்ன, கேட்டது என்ன, இது ரெண்டு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இதுக்கு formula T N equal to A R N minus ஒன்றுன்றது தான் இதுக்கு ஃபார்முலா. டிஎன் இங்கே என்னது? எண்ணுக்கு பதில் எட்டுன்னு போட்டுடுறோம். ஏக்கு பதில் என்ன போடுறோம்? அங்கே பாருங்கள், ரெண்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, போட்டுட்டோம். அடுத்தது ஏஆர் பக்கத்தில் போடணும், அதனுடைய பவரில் தான் வந்து இது வரணும். ஏஆர் இல்லைங்களா? ஆறுக்கு பதில் என்ன போடலாம் பாருங்கள், எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கேன்? மூணு. மூணு பவர் என் எவ்வளோ? எட்டு. எட்டுலேருந்து ஒன்றை கழிக்கிறோம். அப்போ டி எட்டு ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு மூணின் அடுக்கு எட்டுலேருந்து ஒன்று போனால் எவ்வளோ? ஏழு. அப்படின்னா அதாவது மூணு வந்து எத்தனை டைம் போட்டு பெருக்கணும்? ஏழு டைம். ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு மூணு. எத்தனை மூணு ஆச்சு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆகிக்குதுங்களா? ரெண்டு மூணு அஞ்சு, அடுத்தது ஆறு, அதுக்கு அடுத்தது ஏழு. இப்போ எல்லாத்தையும் பெருக்கணும். பெருக்குன்னா பாருங்கள், இந்த முதல்ல இந்த ரெண்டு நம்பரை பெருக்கலாம். ரெண்டு மூணு எவ்வளோங்க? ஆறு. அடுத்தது மூணு மூணையும் பெருக்கலாம், எவ்வளோ? ஒன்பது. அடுத்த மூணு மூணையும் பெருக்கலாம், எவ்வளோ வருது? ஒன்பது. சி சிம்பிளாக ஈஸியாக முடிச்சுக்கலாம். மூணு எவ்வளோ? ஒன்பது. அடுத்தது இங்கே பாருங்கள், இது வந்து ரெண்டு மூணு ஆறு ஆயிடுச்சுங்களா? ஆறு ஒம்பது எவ்வளோ? ஐம்பத்தி நாலு. ஒம்பது ஒம்பது எவ்வளோங்க? எண்பத்தி ஒன்று. இதை பெருக்கி பாருங்கள், ஒரு நாள் நாலு, ஒன்று சார்ந்த பேர் ஒரு அஞ்சு. ஒன்றால் எந்த நம்பர் பெருக்கினாலும் அதான் கிடைக்கும். எட்டு நாங்க எவ்வளோ? முப்பத்தி ரெண்டு. பத்து ஸ்தானம் ஒரு ஸ்தானம் தள்ளி அதில் மீதி மூணு. ஐ எட்டு எவ்வளோ? நாற்பது. நாற்பதோட மூ மூணு கூட்டினா எவ்வளோ? நாற்பத்தி மூணு. மொத்தத்தையும் கூட்டுங்க, நாலு ஏழு மூணு நாலு. ஆக நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலுன்றது தான் நமக்கு தேவையான ஆன்சர். அது நமக்கு ஆப்ஷனில் எங்கே இருக்குது பாருங்கள், சியில் இருக்குது. நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலுன்றது எங்கே இருக்குங்க? சியில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க.
ஒன்று ரெண்டு நாலு எட்டு என்ற பெருக்கு தொடர் வரிசையில் ஆயிரத்தி இருபத்தி நாலு என்ற எண்ணாவது எத்துணையாவது உறுப்புன்னு கேட்டாங்க. கொடுத்துட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா மொதல் நம்பர்னு போட்டோம். இது பெருக்கு தொடர்ந்து எப்படி வித்தியாசம் பண்ணலாம்? மொதல் நம்பர் டி ஒன், ரெண்டாவது நம்பர் டி டூ, மூணாவது number T three, T four. T டூலேருந்து டி ஒன்னை வகுக்கிறோம். பாருங்கள், டி டூ எவ்வளோ? ரெண்டு. டி ஒன் எவ்வளோ? ஒன்று. வகுத்தா ரெண்டு. இல்லை டி த்ரீலேருந்து கூட டி டூ வகுத்து பாருங்கள், நாலு ரெண்டாவது வகுத்தாலும் ரெண்டு தான் வரும். அப்படி இருந்தால் தான் அது பெருக்கு தொடர் இல்லைங்களா? அடுத்தது டிஎன் அவங்களே கொடுத்துட்டாங்க, தொடர் வரிசையின் ஆயிரத்தி இருபத்தி நாலு என்ற எண்ணுன்னு. அப்போ ஆயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்து அது எத்தனாவது இந்த பெருக்கு தொடர் எத்தனையாவது உறுப்பாக இருக்குன்னாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஆயிரத்தி இருபத்தி நாலு பகா காரணி மாதிரி ரெண்டாலே வகுத்துன்னு வரேன். எத்தனை டைம் வருது பாருங்கள், பத்து டைம் வருது. அப்போ நம்ம ஃபார்முலா பயன்படுத்துகிறோம். முதல்ல டிஎன் ஈக்குவல் டு நல்லா பாருங்கள், ஏஆர் நமக்கு என்ன சூத்திரம்? என் மைனஸ் ஒன்று தானுங்க. இங்கே பாருங்கள், என் மைனஸ் ஒன்று. இப்போ டிஎன் ஆயிரத்தி இருபத்தி நாலு இல்லைங்களா? ஏ எவ்வளோ? ஒன்று. ஆர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரெண்டு. ஒன்று இன்ட்டு ரெண்டு. என் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? என் எவ்வளோ கொடுத்துருக்காங்க தெரியுமா தெரியாதா? என் தெரியாததால் அப்படியே என் மைனஸ் ஒன்றுன்னு வச்சுக்கிறோம். என்ன தானே கேட்டாங்க. இந்த ஆயிரத்தி இருபத்தி நாலை பத்து ரெண்டு டைமால் வகுத்துறோம். அப்போ ரெண்டின் அடுக்கு பத்துன்னு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு எவ்வளோங்க? ரெண்டு. என் மைனஸ் ஒன்று. இங்கே பாருங்கள், அடுக்கு குறிகள் விதிகளை இங்கே பயன்படுத்துகிறோம். நல்லா புரிஞ்சுங்க. அடிமானம் சமம், அடுக்குகள் சமம். அதனால் அடிமானத்தை விட்டோம். ரெண்டுமே ரெண்டு பக்கம் ஈக்குவல் டு இந்த பக்கம் சமமாக இருந்தால அடுக்குகளை மட்டும் எடுத்துனோம். பத்து ஈக்குவல் டு என் மைனஸ் ஒன்று. இந்த மைனஸ் ஒன்று இந்த பக்கம் வந்துடுது. பத்தோ பத்து ப்ளஸ் ஒன்று வலது பக்கத்துக்கு அந்த பக்கம் மைனஸ் இருந்தால் அந்த பக்கம் வந்து ப்ளஸ் ஆகிடும், ஈக்குவல் டு என். அப்போ பத்தோட ஒன்றை கூட்டினா எவ்வளோ? பதினொன்று. என் ஈக்குவல் டு எவ்வளோங்க நமக்கு? பதினொன்று. ஆக இதுதான் சரியான ஆன்சர். நமக்கு ஆக்சுவல் எங்கே இருக்குது? டியில் இருக்குங்க. Thank you for வாட்சிங்.